வாங்க.
இந்த மேட்ச் முடியும்.
சாரல் ஏ வட்டாளூர்.
பாடி செல்வது குட்டி.
சிட்டி ஏழு எஸ்கேஎம்சி ஆறு, புள்ளிகள் வித்தியாசமா ஒன்று.
குட்டி குட்டி
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் துப்பனம்பட்டி, அதனை எதிர்த்தாடும் கடையநல்லூர்.
கடைசி குட்டி.
Raider out. Karisalur third raid
முதல் புள்ளி ஜூனியர் பி அணியினருக்கு.
தேர்ட் கேஎம்சி தேர்ட் தேர்ட்.
பாண்டி
line number பாரு. தூக்கம் வருதோ?
களத்தில் Pandi.
லைன்மேன் சரியானது.
Land promoter
Karisalur ஏழு, மீனாட்சிபுரம் இருபத்தி ரெண்டு. Right out one point Meenakshipuram.
best strike cover ராகுல்.
கேஎம்சி ஏழு சிட்டி எட்டு.
Very good angle Pradesh Rabbit. K M C ஜூனியருக்கு குட்டி
ஒட்டி
குட்டி சந்திர பாருங்க, எல்லாம் லைன பாத்துக்க.
பாடி. கரிசலூர் எட்டு, மீனாட்சிபுரம் இருபத்தி மூணு.
ஜூனியர் கேஎம்சி பி மூணு, kmc surandai இன்னும் புள்ளி கணக்கை தொடங்கவில்லை.
Raider out one point Meenakshipuram.
மீண்டும் குட்டி.
Meenakshipuram இருபத்தி அஞ்சு.
One point K M C Surandai. Surandai ரெண்டு, குரும்பலாபேரி மூணு.
ரைடர்.
தேர்ட் சிட்டி எட்டு, கேஎம்சி ஏழு.
லைன் ரெடி.
தேர்ட் சிட்டி அணிக்கு தேர்ட்.
சுரண்டை ரெண்டு, குரும்பலாபேரி மூணு.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் துப்பனம்பட்டி, அதனை எதிர்த்தாடும் களம்
தேர்ட் ரைட் கேஎம்சிக்கு தேர்ட் ரைட்.
Pandi
இந்த
bonus Kurumpalaperi one point Surandai.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
Surandai மூணு, குரும்பலாபேரி நாலு.
கிரவுண்ட் கிட்ட வந்துடலாமே.
குரும்பலாபேரி நாலு, சுரண்டை மூணு. L C is back.
points Arasalur. Arasalur பத்து, மீனாட்சிபுரம் இருபத்தி ஆறு.
L C L C third raid Surandai third raid. Hello deluxe வந்ததா?
KMC பத்து, எல்கேஎம்சி ஒன்பது.
தேர்ட் ரைட் சுரண்டை. அருமையான ஜாப்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
தம்பி முகேஷ் எங்கப்பா? ஒரு ரைடான விடுங்கப்பா. Third raid.
Second raid second raid second raid.
Meenakshipuram
Kurumpalaperi ஆறு, கேஎம்சி சுரண்டை அஞ்சு.
இரு அணியும் சமநிலை. பத்து பத்து, கிட்டு பத்து, கேஎம்சி பத்து.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சாரல் ஏ வட்டாலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வட்டாலூர்.
களம் குப்பனம்பட்டி கடையநல்லூர் கிரவுண்டு வந்துடலாம்.
குட்டி
ஒரு ரைடு போலாம். உனக்காண்டி ஆடியன்ஸ் இருக்காங்க.
குரும்பலாபேரி ஆறு, சுரண்டை அஞ்சு. ஸ்ரீ சந்திரனே
ஆட்டம் மீனாட்சிபுரம் கேப்டன் கைது போலாங்கண்ணே.
ஆறு ஆறு. சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு. ஆறு ஆறு. இரு அணியினரும் சமநிலை.
களம் குப்பனம்பட்டி கடையநல்லூர் வாங்க, மேட்ச் முடிஞ்சிட்டு. கடையநல்லூர் களம் குப்பனம்பட்டி வாங்கனே, மேட்ச் முடிஞ்சிட்டு.
கிட்டு பன்னெண்டு,
களம் குப்பனம்பட்டி கடையநல்லூர் வாங்க.
Third raid Surandai, third raid Kurumpalaperi super tackle வாய்ப்பு. Third raid Pratheesh defence பண்ணுவாங்க. Third raid
களம் குப்பனம்பட்டி கடையநல்லூர் கிரவுண்டு வாங்க, மேட்ச் முடிஞ்சிட்டு.
one point Surandai.
Kadayanallur களம் Kuppanampatti வாங்க, மேட்ச் முடிஞ்சிட்டு.
Pratheesh களத்தில் பிரதீஷ்,
என்ன கிரவுண்டு காலி அழகு வாங்கின. களம் குப்பனம்பட்டி கடையநல்லூர்
களத்தில் பிரதீஷ்.
கிரவுண்டு வெறும் கிரவுண்டா கிடக்கு, வாங்க சீக்கிரம் வாங்கண்ணே.
ரேபிட் அருமையான புள்ளி.
களம் குப்பனம்பட்டி கடையநல்லூர் வாங்கண்ணே.
சேசிங் நாட்டலாம். குரும்பலாபேரி ஏழு, சுரண்டை ஏழு, இரு அணியினரும் சமநிலை. மீண்டும் ஒரு சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு.
களம் குப்பனம்பட்டி கடையநல்லூர் வாங்கண்ணே. பி கிரவுண்டு சும்மா இருக்கு. மேட்ச் முடிஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆகுது. வர போறீங்களா டைம் தான் குறைக்கப்படும்.
பிரதீஷ் மேலும் ஒரு புள்ளி, ஒரு பாயிண்ட்.
முகேஷ் சொல்லு வாங்க.
மேலும் ஒரு புள்ளி சுரண்டை.
முகேஷ் ஒரு ரைடு போலாம்.
சுரண்டை எட்டு, குரும்பலாபேரி ஏழு.
முகேஷ் பெஸ்ட் கார்னர் ஒரு ரைடு போலாம்.
ஒரே ஒரு புள்ளி தான் சுரண்டை.
களம் குப்பனம்பட்டி கடையநல்லூர் களம் வாங்கண்ணே.
One plus two three point நாலு புள்ளி முன்னிலை Surandai.
மிக்க நன்றி. Kadayanallur வாங்கண்ணே.
Raider out of boundary one point junior K M C B.
ராகுல்
மீண்டும் பாண்டி, மீண்டும் பாண்டி.
கடையநல்லூர் வாரில வரலையா? ஏ கடையநல்லூர் வாங்கண்ணே. களம் வந்து அரை மணி நேரம் ஆகுது.
குறும்பை கோட்டைக்குள் சுரண்டை அணி வீரர்.
கடையநல்லூர் வருகைக்கு மிக்க நன்றி.
குரும்பலாபேரி எட்டு, சுரண்டை பதினொன்னு. மூணு புள்ளிகள் முன்னிலை சுரண்டை. மூணு புள்ளிகள் முன்னிலை சுரண்டை.
சிவா
குட்டி
ஏ பி கிரவுண்டுக்கு லைன் நம்பர் வாங்க. பி கிரவுண்டுக்கு லைன் நம்பர் வரவும்.
ஸ்கோரே
பி கிரவுண்டுக்கு லைன் நம்பர் வாங்க.
போனஸ் பாயிண்ட் குரும்பலாபேரி. கூட்டிக்கு ஒரு போனஸ். அண்ணா அருமையான டிஃபென்ஸ். மேலும் ஒரு புள்ளி ஜூனியர் கேஎம்சி. பத்து பதினொன்னு. குரும்பலாபேரி பத்து, சுரண்டை பதினொன்னு. குரும்பலாபேரி பத்து, சுரண்டை பதினொன்னு. இரண்டு புள்ளிகள் குரும்பலாபேரி அணியினருக்கு. குட்டிக்கு குரும்பலாபேரி பன்னெண்டு, சுரண்டை பதினொன்னு. குரும்பலாபேரி ஒரு புள்ளி முன்னிலை.
லைன் நம்பர் ஏ கார்த்தி, ஏ லைன் நம்பர் போல ஆள் இல்லை போல.
குரும்பலாபேரி ஒரு புள்ளி முன்னிலை. இல்லை இல்லை பன்னெண்டு பதினொன்னு. பன்னெண்டு கேஎம்சி, பதினொன்னு சுரண்டை. இதோட ஸ்கில் இது. நைன் பேர் தரவால ready. Super tackle two point Surandai, one point junior K M C. இரு அணிகளும் சமநிலை. பதிமூணு பதிமூணு. இரு அணியினரும் சமநிலை.
ஒன் பாயிண்ட் கடையநல்லூர்.
இரு அணியினரும் சமநிலை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அனௌன்ஸ் பண்ணி சாரல் வட்டாலூர். இரு அணியரும் சமநிலை. பதிமூணு பதிமூணு.
களம்.
One point junior K M C B.
அருமையான டிஃபென்ஸ் ராகுல். மேலும் ஒரு புள்ளி junior K M C B.
களம் இரண்டு, Kadainallur ஏழு.
One plus two three point junior K M C Pandi. Junior Kurumpalaperi பதினெட்டு, சுரண்டை பதிமூணு. ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் ஜூனியர் கேஎம்சி பி.
ஜவஹர்லால்
ஐந்து புள்ளிகள் முன்னிலை ஜூனியர் கேஎம்சி. ராகுல் ஆன் ஸ்ட்ரைக்.
இரு அணிகளும் சமநிலை இரண்டு இரண்டு. களம் துப்பனம்பட்டி இரண்டு, கடையநல்லூர் இரண்டு.
நே ராகுல். மேலும் ஒரு புள்ளி சுரண்டை. பாண்டி தினேஷ் அடிச்சிருக்கலாம் அதை. பாண்டி பழைய
கடையநல்லூர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் களம் துப்பனம்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடுகளத்தில் இருக்கின்றனர்.
குரும்பலாபேரி பத்தொன்பது, சுரண்டை பதினாலு. மீண்டும் ஐந்து புள்ளிகள் முன்னிலை.
ஏன்னா மாங்குடி யோசிட்டு ஏன்னா மாடு மாங்குடி யோசிட்டு
பாண்டி ஒரு ஆல்ரவுண்டருங்கிறத காமிச்சுக்கிட்டே இருக்காரு.
களம் துப்பனம்பட்டி இரண்டு, கடையநல்லூர் ஆறு.
இருபது பதினாலு. குரும்பலாப்பேரி இருபது, சுரண்டை பதினாலு. குட்டி
கடையநல்லூர் ஏழு, துப்பனம்பட்டி மூன்று.
எம்ஜிஎம்
கடையநல்லூர் பத்து, துப்பனம்பட்டி ரெண்டு. புள்ளிகளின் வித்தியாசம் எட்டு.
மேட்ச் முடிய போது சாரல் ஏ வட்டாளூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வட்டாளூர் சீக்கிரமா வந்துடலாம். பாண்டி அந்த ரூம்ல லேட்டா தண்ணி தெளிச்சிருவேன். வெள்ளே தண்ணி தெளிச்சுள்ள.
Pandi on fire. Super raid, super raid Pandi.
கவனம்.
மூன்று புள்ளிகள். இருபத்தி மூணு குரும்பலாப்பேரி, பதினாலு மாடல். மீண்டும் ராகுல். One point Surandai. ஏனே பிளேயரை மாத்தி இறங்காதீங்க.
களம் குப்பனம்பட்டி நாலு.
லைன் நம்பர் கரெக்டா இருக்கவே இப்போ நல்லது நடந்துட்டு.
Third right. Third right. Cuddalore
Super tackle two point Surandai. பதினேழு சுரண்டை, இருபத்தி மூணு ஜூனியர் kmc. ஆறு புள்ளிகள் முன்னிலையில் ஜூனியர் kmc.
பதினேழு பதினொன்று, களம் குப்பனம்பட்டி நாலு.
குட்டி
களம் பதினைந்து, பெரம்பலூர் பதினொன்று.
மீண்டும் குட்டி. சுரண்டை பதினேழு, குரும்பலாபேரி இருபத்தி மூணு. ஆறு பாயிண்ட் லீடு.
மாலாபுரம் அதனை கபடி தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். மாலாபுரம் வைகிங்ஸ் கிளப் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஆட்டம் முடியும்
இறங்கு.
மாலாபுரம் வைகிங்ஸ் கிளப்புக்கு
இனி மேட்ச் முடிய போது. Saral A Vattalur sports club Vattalur சீக்கிரம் வந்துருங்க.
படையநல்லூர் பதினொன்று, புள்ளிகள் வித்தியாசம் மூன்று.
கையில கையில வச்சுக்க பரமா. இருபத்தி நாலு குரும்பலாப்பேரி, பதினேழு சுரண்டை. சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு.
என்னண்ணே ச.
Three plus two five point. குட்டியோட முதல் சூப்பர் ரைட். அணில் லைனமே இல்லைங்க. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
இந்த ஆட்டம் முடிந்த
பதினேழு இருபத்தி ஒன்பது.
ஹரிசே சும்மா ஆடு,
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இளம்புகழ் வாழ பவர் கிளப்பா ஒரு
கிடைச்சி அடிச்சிடு, போனா பரவாயில்ல.
ஏன்னா அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. சாரல் ஏ வட்டாளூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சீக்கிரமா வந்துருங்க. மீண்டும் குட்டி
மதே லைன் ஆடு, லைன் அடிச்சுட்டானோ.
குட்டி பாண்டி.
கடையனூர் தேவை உருவாங்க
குரும்பலாபேரி இருபத்தி ஒன்பது, சுரண்டை பதினேழு. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். மீண்டும் மீண்டும் குட்டி எல்சி ஆடுறா.
களம் துப்பனம்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் கடையநல்லூர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன.
பதினேழு இருபத்தி ஒன்பது, பன்னெண்டு பாயிண்ட் லீடு.
மனோஜி
களம் ஒன்பது, கடையநல்லூர் பன்னெண்டு.
Pandi third raid Surandai third raid. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Third raid for Surandai.
Super tackle on.
One point. Third raid கேஎம்சிக்கு third raid.
ஏழு மதே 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 போனஸ் போட்டோம்.
Third raid for L C.
களம் துப்பனம்பட்டி பத்து, Kadayanallur பன்னெண்டு.
Third raid
கடையநல்லூர் ஸ்கூல்
L C one point Kurumpalaperi.
ஏழு மதே
முப்பது குரும்பலாபேரி, பதினெட்டு சுரண்டை.
கடையநல்லூர் பன்னெண்டு, களம் துப்பனம்பட்டி பதிமூணு.
மறுபடியும் அதே பன்னெண்டு புள்ளி முன்னிலை.
கடையநல்லூர் பன்னெண்டு, களம் துப்பனம்பட்டி பதிமூணு.
ஏ அம்பேர் வாக்க வேண்டாம் போட்டு என்ன சொல்லிவா.
ஏ வா வா. ஏ மதே லைன் ஆட லைன் ஆட.
டைம் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். ஸ்கோர் முப்பது இருபது. பத்து புள்ளிகள் முன்னிலை. முப்பது இருபது. முப்பது குரும்பலாபேரி, இருபது சுரண்டை.
அடுத்து
ஏ right. Time out junior K M C B. ஏனே தலைனே அனிராஜனே மேட்ச் அனிராஜனே அடுத்தது எழுதாயே சாருக்கு அடுத்த மேட்ச் அடுத்த மேட்ச்.
ஒன்றிய கவுன்சிலர்.
ஏ மேட்ச் முடிஞ்சிட்டு சாரல் வந்துடலாம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
எஸ் மேலும்
இரண்டு புள்ளி குரும்பலாபேரி.
இளம்பூர் மாதாபுரம்.
அனௌன்ஸ் பண்ணுங்க மேட்ச் முடிஞ்சிட்டு. சாரலியே வட்டாளூர் வாங்கினே மேட்ச் முடிஞ்சிட்டு. அனிராஜன் அடுத்தது எழுதேன். இரண்டு புள்ளிகள் சுரண்டை அணியினருக்கு.
ஏ லைன் ஆட மதே பாண்டா.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இளம்பூர் மாதாபுரம் அதை எதிர்த்தாடும் பவுல் கிளப்
ஏ கிரவுண்ட்ல மேட்ச் முடிஞ்சிட்டு சாரல் வந்துடலாம், வட்டாளூரும் வந்துடலாம்.
இரு அணிகளும்
Match won by junior K.